ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 call for பண்ணிட்டாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இனிமேல் நம்ம கண்டினியூஸாக போடலான்னு இருக்கோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழ். ஆக்சுவலாக நமக்கு TNPSC Group 4ல் மார்க்ஸை வந்து ஹை பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா பொதுத்தமிழ் தான். ஸோ இந்த பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய நூல்வெளி, அதாவது 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய நூல்வெளியை நம்ம பார்ட் பார்ட்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பார்ட்லேயுமே மினிமம் 3 ஆசிரியர்கள்லேருந்து 5 ஆசிரியர் வரைக்கும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு 3 ஆசிரியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வே. ராமலிங்கனார். இவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவரோட சிறப்பு பெயர் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ் அறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். ஸோ தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் போன்ற பல்வேறு பன்முகத்தன்மையை கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் கவிஞர். இவரோட இயற்பெயர் வந்து வே. ராமலிங்கனார். சரிங்களா? ஸோ இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்கு. இது வந்து காந்திய கவிஞர். அதாவது இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஸோ இவரோட வே. ராமலிங்கனாரின் சிறப்பு பெயர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல், அதாவது நாமக்கல்ல உள்ள மோகனூரில் பிறந்ததுனால இவர் வந்து நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க. காந்திய கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதுனால இவரை வந்து காந்திய கவிஞர்னு சொல்லுவாங்க. ஸோ நாமக்கல் கவிஞர்னாலும் காந்திய கவிஞர்னாலும் ஒருத்தர் தான் வே. ராமலிங்கனார். அது மாதிரி இவர் வந்து தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டாலும் இந்த வே. ராமலிங்கனார் தான். அது மாதிரி இவர் இயற்றியுள்ள பல்வேறு நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி. மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கொலி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். இது வந்து ஆல்ரெடி TNPSC கொஸ்டினில் கேட்டது தான். அதாவது வே. ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் தவறானது எதுன்னு சொல்லி இந்த 4 நூல்களுமே கொடுத்துருந்தாங்க. அதாவது 4ல் 1 கொடுக்காம மித்த 3மே கொடுத்து கேட்டிருந்தாங்க. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கவிராயர் அப்படிங்கிற சிறப்பு பெயர் கொண்ட உடுமலை நாராயண கவி. ஸோ உடுமலை நாராயண கவியின் சிறப்பு பெயர், உடுமலை நாராயண கவியின் புகழ் பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா பகுத்தறிவு கவிராயர். இவர் வந்து தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியராக இருந்திருக்காரு. அது இல்லாமல் நாடக எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு. ஸோ தமிழ் திரைப்பட பாடல் ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் யாருன்னு கேட்டால் உடுமலை நாராயண கவி. இவரோட சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். சரிங்களா? அது மாதிரி இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமது பாடல்கள் மூலமாக பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர். அதனாலதான் இவர் வந்து பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இல்லாமல் நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதியவர். ஸோ இதுவும் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. நாட்டுப்புற இசையின் எளிமையை கையாண்டு கவிதைகள் எழுதிய கவிஞர் யாருன்னு கேட்டால் இந்த பகுத்தறிவு கவிராயர், அதாவது உடுமலை நாராயண கவி தான்.
அடுத்து வந்து மூணாவதாக பார்க்க போகக்கூடிய ஆசிரியர் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான். அதாவது சுரதா அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இந்த சுரதாவோட இயற்பெயர், அதாவது ஒரிஜினல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராசகோபாலன். இவர் வந்து பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லி சுப்புரத்தின தாசன் சொல்லி வச்சுக்கிட்டார். சரிங்களா? இவரோட இயற்பெயர் ராஜகோபாலன் தான். ஆனால் இவருக்கு வந்து பாரதிதாசனை ரொம்ப பிடிக்கும். ஸோ பாரதிதாசனோட இயற்பெயர் சுப்புரத்தினம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட பாடல்களால் ஈர்க்கப்பட்டதுனால அவரோட அடிமை, அவரோட தாசன் அப்படிங்கிறதுக்காக தான் சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்டாரு. இந்த சுப்புரத்தின தாசனை வந்து சுருக்கி தான் சுரதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சுரதா என்பதன் விரிவாக்கம்னு கேட்டாங்கன்னா சுப்புரத்தின தாசன். இந்த சுப்புரத்தின தாசன் அப்படின்னு சிறப்பு பெயரை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜகோபாலன். அது மாதிரி இவருக்கு வந்து இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது, ஓமை கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஓமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவது வல்லவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராஜகோபாலன் தான், அதாவது சுரதா. சரிங்களா? அது மாதிரி இவர் இயற்றிய நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் அந்த மாதிரி நூல்லாம் வரும். ஸோ இதில் வந்து தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேன்மலை. சரிங்களா? அப்புறம் வந்துட்டு சுரதா கவிதைகள் அப்படிங்கிற நூலில் இயற்கை எழில் எனும் பகுதியில இருந்தால் பாடல் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது சுரதா எழுதிய இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதி வந்து எதுல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஆப்ஷன்ஸ் வந்து எல்லாமே கொடுக்கலாம். அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். கடைசியாக ஆப்ஷன் வந்து சுரதா கவிதைகள்னு வச்சுருப்பாங்க. ஸோ இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதி வந்து எந்த இதில் இடம்பெற்றிருக்குன்னா சுரதா கவிதைகளில் இடம்பெற்றிருக்கு. இவர் எழுதிய அந்த பாடல், அதாவது பர்டிகுலர் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கிளி கண்ணி வகையை பா வகையை சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக அமைந்ததுனால இப்பா வகை வந்து கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ராஜகோபாலன்கிறது இயற்பெயர். இவரோட சிறப்பு பெயர் வந்து சுரதா சுப்புரத்தினதாசன். இவரை வந்து ஓமை கவிஞர்னு சொல்லுவாங்க. இவர் எழுதிய நூல்கள் வந்து அமுதும் தேனும், தேன்மலை, துறைமுகம். இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதி இடம்பெற்றுள்ள சுரதா எழுதிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா சுரதா கவிதைகள். இதில் என்ன இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதி எடுத்திருக்காங்க. இந்த இயற்கை எழிலில் பாடப்பட்டுள்ள பா வகை எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளிக்கண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.